தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள். அதாவது குரு பகவான் ராசிநாதனும் 4 கூடிய சுகாதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்துல போய் அமர்றார். ஏழில் குரு இருந்தால் எழில்மிகு வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அடுத்தது உங்களுக்கு 2க்கும் 3க்கும் உடைய சனி பகவான், அதாவது தனாதிபதியாக அவர் முயற்சி சாணாதிபதியாவது சுகஸ்தானத்தில் போய் அமர்றார். அது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளோவா பாதிப்பு இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா அவர் தனாதிபதியும் அவர் தான், முயற்சி சாணாதிபதியும் அதுதான். அதனால் ராசிநாதன் குரு வீட்டிலேயே போய் சுபர் வீட்டில் அமர்றதுனால அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்காது. ஏன்னா அஷ்டாத்தம சனிங்கிறது அஷ்டமத்தில் பாதின்னு சொல்லுவாங்க, அது வேறு ராசிகளுக்கெல்லாம். ஆனால் தனுசு ராசிக்கு அவ்வளோ பலனை கொடுக்காது, எல்லாமே நல்ல பலன்களாக நடக்கும். அதனால் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கோச்சார கிரகங்களும் ஆண்டு கிரகங்களும் சாதகமாக இருக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள். இது வரைக்கும் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பேருக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பேர், கல்வியில் உயர்கல்வியில் வாய்ப்பு. ஏன்னா 4ஆம் இடத்துக்குரியவர் போய் 7ல் அமர்றார். அது மாதிரி அரசியலில் இல்லை தனுசு ராசியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் உயர்வு பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது மாதிரி இந்த தனுசு ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கோச்சார ஆண்டு கிரகமும் ரொம்ப நல்லாவே இருக்குது தனுசு ராசிக்கு.